Gramathu Vivasaya Nanban YouTube நண்பர்களுக்கு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம போன ஞாயிற்றுக்கிழமை சிந்தாமணி சந்தைக்கு போயிருந்தோம். அங்கேருந்து லைவ் கூட போட்டிருந்தோம். நம்ம கெடாரி கன்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். சந்தை ரொம்பவே சூடாக இருந்துச்சு. அதே என்னடா சூடான்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, கொஞ்சம் விளையாடுறவங்க நம்ம போன தடவை வந்ததுக்கும் இந்த தடவை வந்ததுக்கும் வித்தியாசங்கள் இருந்தது, கொஞ்சம் கூடியிருந்தது. சந்தை நல்லா ஜெகஜோதியாக இருந்தது. நம்ம மாடுகளை பார்த்தோமோ இல்லையோ, நிறையா யூடியூபரை பார்த்தோம். நிறையா யூடியூபர்ஸ் காலையிலே வந்து நிறையா பேரை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நம்மளும் சின்ன யூடியூபராக இருந்தாலும் பரவாயில்ல, வந்த வேலையை பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு மாடு விலையை வச்சாச்சுட்டு அப்படியே உங்களுக்காக வீடியோ எடுத்தேன். பாருங்கள் சிந்தாமணி சந்தை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே இன்றைக்கி நம்ம வாங்க போனது கெடாரி கன்றுகள். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய பால் மாடுகள் இல்லைன்னா சினை மாடுகள் விலை ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. போன தடவை 1.20 1.30 சொன்னதெல்லாம் இந்த தடவை 1.40 1.50ன்னு இருந்துச்சு. நல்லா பெரிய பெரிய சைஸில் நல்ல மாடுகள்லாம் இருந்துச்சு. நம்ம கெடாரி தான் வாங்க போயிருந்தோம். போயிட்டு நம்ம வீடியோ எடுக்கல, சும்மா போயிட்டு கேமரா வச்சுட்டு கெடாரிகளை போய் பார்க்க நேராக போயிட்டோம். இந்த மாதம் கெடாரிகளோட விலை நிலவரங்கள் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சந்தையில் 20,000 25,000க்கு நம்ம வாங்கலாம் பிளான் பண்ணி போயிருந்தோம். இருக்கக்கூடிய கிடாரிகள் ரொம்ப பெரிய பெரிய சைஸாக 30 32 அந்த மாதிரி ரேட்டில் இருந்துச்சு. அங்கேருந்து வியாபாரிகிட்ட பேசியிருந்தேன், எதனால் கிடாரிகள்லாம் இப்படி விலை ஏறி இருக்குது, கொஞ்சம் குறைச்சி கொடுக்கலாம்ல அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, மாடுகள்லாம் 1 1.25 1.5ன்னு போகுது, அதனால விவசாயிகள் வியாபாரிகள் எல்லாருமே கிடாரிகளை வந்து விலை ஏற்றுறாங்க, ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு நம்மளும் சந்தை ஃபுல்லாக சுற்றி பார்த்து ஒரு 4 கிடாரியை பிடிச்சோம். நம்ம எப்பவும் போல் நம்ம மட்டும் போனதுனால கிடாரியை வீடியோ எடுக்க முடியல. நம்ம சந்தைக்கு கிடாரியெல்லாம் சந்தையிலேருந்து நம்மளோட பண்ணைக்கு கிடாரி எல்லாத்தையுமே நான் எடுத்துகிட்டு போயிட்டேன். வரக்கூடிய நாளில் அந்த கிடாரிகள் எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் காட்டுறேன். இங்கே இருக்கக்கூடிய மாடுகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகமாக நல்லா இருந்தது. பாருங்கள் இந்த மாடு எவ்வளோ பெருசு இருக்குன்னு சொல்லிட்டு. ஹெச்எஃப் தான் நம்ம எப்போவுமே எடுப்போம். இந்த தடவை கொஞ்சம் மாற்றி ஹெச்எஃப் இல்லாமல் வேறு மாடுகள்லையும் கொஞ்சம் வீடியோ எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு தான் உங்களுக்காக எடுத்தேன். இந்த மாடு வந்து 1,10,000 ரூபாய், 20 லிட்டர் பால் கறக்கும்னு சொன்னாங்க. பாருங்கள் மடி எவ்வளோ பெருசு இருக்குன்னு சொல்லிட்டு. இன்னொரு மாடு நாங்கள் பார்த்தோங்க, ரொம்ப பெரிய மாடு, ரொம்ப பெரிய மடி. நிறையா யூடியூபர் அந்த மாடை வளைச்சி வளைச்சி எடுத்தாங்க. அதுவும் நம்ம இதில் வீடியோவில் வரும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம போன இடத்துல மணிகண்டனை பார்த்தோம். மணி ஒரு பெரிய மாடு வாங்கியிருந்தார். அந்த மாடு 1,80,000 ரூபா. நம்மெல்லாம் அந்த மாதிரி மாடு வாங்க கனவு தான் காணணும், நம்மக்கிட்ட காசெல்லாம் வாங்க முடியாது. அதனால தான் நம்ம சின்ன சின்ன மாடுகளை வாங்கி ஊசி போட்டு நம்மளோட பண்ணைக்கு தேவையான மாடுகளை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது வரைக்கும் என்னோடய பண்ணையில் வந்து 10 மாடு வாங்கியாச்சு. 4 மாடு பெரிய சைஸு ஊசி போட்டு செனையாயிடுச்சு. அதுக்கப்புறமா ஒரு 2 மாடு வாங்கினேன். அந்த 2 மாடும் இப்போ தான் ஊசி போடுற நிலைமையில் இருக்குது. இன்றைக்கி இந்த சந்தையில் ஒரு 4 கெடாரி பிடிச்சேன். அந்த கெடாரிகளும் கொண்டு போய் இன்னும் 2-3 மாதம் வளர்த்து தான் ஊசி போடணும். நம்ம வாங்கின கிடாரிகள் எல்லாமே 28லேருந்து 32க்குள்ளே இருந்தது. ஒவ்வொரு மாடும் ஒவ்வொரு விதமாக இருந்தது.
பொங்கல் கழிச்சு போனால் மாடோட விலை குறையும் அப்படின்னு சொல்லி தான் பொங்கல் கழிச்சு நம்ம பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி இந்த சந்தைக்கு வந்திருக்கோம். இருந்தாலும் விலை குறையல. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இன்னும் அதிகபட்சம் ஒரு 3 வாரம் பிப்ரவரி இல்லை மார்ச் ஃபஸ்ட் வீக்கில் பிப்ரவரி லாஸ்ட்டில் மாடுகளோட விலை நல்லா குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எப்படா எப்படி சொல்கிற, உனக்கு எதுவும் ஜோசியம் தெரியுமான்னு கேட்குறீங்களா? ஜோசியெல்லாம் தெரியாதுங்க. நம்மளோட வர்ண பகவான் இந்த தடவை மழை அதிகமாக கொடுக்கல. அதனால நிறைய இடத்துல தீவன பற்றாக்குறைகள் வரும். விவசாயிகள் அவங்களோட மாடுகளுக்கு சரியான தீவனம் கொடுக்க முடியாமல் மாடுகளை விற்கக்கூடிய நிலைமைக்கு வரும். இருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய காலத்தில் நிறைய சைலேஜ் இதெல்லாம் வந்திருக்கு. இதெல்லாம் போட்டு வளர்க்கலாம். பட் விவசாயிகள் டெய்லி பாலை கறந்து விற்று அதில் வருமானம் பார்க்குறனால இந்த மாதிரி சைலேஜஸ் கொடுத்துலாம் அவங்களால மெயின்டைன் பண்ண முடியாது. நமக்கு நல்ல நேரம் இந்த மாதிரி மார்ச் ஏப்ரலில் மாடு வாங்கலாம். ஆனால் மாடு வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான். உங்ககிட்ட இருக்கக்கூடிய தண்ணியை வச்சு கொஞ்சமாவது தீவன புல்லை ரெடி பண்ணிக்கோங்க. அந்த வேலையை தான் நானும் பண்ணேன். லாஸ்ட்டு 4-5 மாதமாக நான் தீவன புல்லுக்கு தேவையான நிறைய வேலைகள் பார்த்து தீவனம்லாம் ரெடி பண்ணிட்டேன். இப்போது நம்மக்கிட்ட தீவனத்துக்கு பஞ்சம் கிடையாது. வரக்கூடிய நாளில் கண்டிப்பாக விலை குறைஞ்சோன்னா ஒரு 5-6 மாடு வாங்கி ஊசி போட்டு நம்மளும் பெருசாக்கி அடுத்த வருஷம் இந்த வரக்கூடிய வருஷம் 2024 மழை காலத்தில் மாடுகள் விலை கொஞ்சமாக ஏறும், அப்போ வந்து விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா நிறையா யூடியூபர் இந்த மாடை வளைச்சி வளைச்சி வீடியோ எடுத்தாங்கன்னா அதுதான் இந்த மாடு. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நம்மளோட வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், மணிகண்டன் வாங்கின மாட்டுக்கு அவரே பாலை கறந்து பார்த்து வாங்கிட்டு போனார். ஓகே நண்பர்களே, அடுத்த வாரம் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.